எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். உங்களுக்கே தெரிந்திருக்கும் இப்போது இலங்கையில் என்ன நிலவரம் என்று. மனசு தாங்க முடியலை, அதனால என் மனசில் இருக்கிறத சொல்லணுமென்றக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இலங்கையில் இப்போ மழை, வெள்ளம், காற்று காரணமாக எத்தனையோ இழப்புகள், இடம்பெயர்ப்புகள் நடந்து கொண்டிருக்குது. நேச்சர்ன்றது வந்து பார்க்குறோக்கு மட்டும், ரசிக்கிறோக்கு மட்டும் இல்லை. நேச்சரை பார்த்தா அழகாக இருக்கும், ஆனால் அது பயங்கரமான ஒரு ஆபத்தானதும் கூட. மோஸ்ட்லி ஒவ்வொரு end of year, like November டிசம்பரில் இது நடக்கிறது. இலங்கை இல்லாட்டிக்கு வேறு ஒரு நாடு, அப்படி எத்தனையோ நாடுகளில் ஒரே மழையால் வெள்ளப்பெருக்கு வந்து இடங்கள் அழிஞ்சு போய் ஒரு உயிர்கள் சேதம் அடைஞ்சிருக்குது. இலங்கையில் இது முதல் தரம் இல்லை, அதே போல் இது கடைசி தரம் இருக்க போகிறதில்ல. இடங்கள் பெயர்ந்து ஆலயங்கள்லையும் அங்கே இருப்பதுன்னு தெரியாமல் எத்தனையோ இழப்புகள். ஸ்பெஷலி எங்களோட ஊரில் கோழிகளை கூட மழை வந்து கோழிகளை கொண்டு போயிட்டு, இப்போ கோழி, ஆடு, மாடு வளர்க்குறது எங்களோட ஆட்களுக்கு பிடிச்ச ஒரு இது. இப்போ நம்ம ஒரு நாய்க்குட்டியை வெளிநாட்டில் வளர்த்தா ஐயோ இதுக்கு ஏதாவது நடக்கும்போது மனசு துடிக்கிற மாதிரி தான் கோழியை வெள்ளம் கொண்டு போய்க்கோ, நாயை கொண்டு போய்க்கோ, அதில் உங்களோட சொத்து சரியா? அதனால தான் நான் ஒரு கடிக்கும் போது சொல்லுவாங்க, கோழியெல்லாம் வெள்ளம் கொண்டு போயிட்டு அதே மாதிரி இருக்கிறோக்கும் இடம் இல்லாமல் கோயில்களில் போய் தங்குறாங்கன்ட்டு. நாங்கள் இங்கே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன செய்வதுன்றே தெரியல, ஆறுதல் சொல்கிறத தவிர, ப்ரே பண்ணுறதை தவிர. அதனால உங்களை எல்லாரையும் என்னுடைய ப்ரேயர்ஸை நான் கண்டிப்பாக வச்சிருக்கேன். அதே மாதிரி எத்தனை இழப்புகள் நடந்து கொண்டிருக்குது, சரியான இழப்புகள் நடக்குது, உயிரிழப்பு நடக்குது, உயிர் சேதம் நடக்குது. இப்போ இதை மீட்டு வர்றதுக்கு எவ்வளவு எவ்வளவு வேலை செய்ய வேண்டியிருக்கு. ஒரு வருஷத்துல ஒரு இழப்புலேருந்து மீண்டு வந்தால் திருப்பி அதே மாதிரி அடுத்த வருஷத்துல அதே மாதிரி நடக்குது, திருப்பியும் இதான் எங்களோட வாழ்க்கையா இருக்கு. இந்த அனுதாபமான ஆழ்ந்த அனுதாபங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடல் பக்கத்தில் தண்ணி இருக்கிற பக்கங்கள் இருக்கிறவங்க எல்லாம் தயவு செய்து எவ்வளோ சீக்கிரமாக இடம் பெயர முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக இடம் பெயருங்கோ. மண் சரிவான இருக்கிற இடங்கள்ல இருக்காதீங்கோ. தயவு செய்து இடம் ஏர்லியாக பெயருங்கோ. கடைசி மட்டும் வெயிட் பண்ணி போட்டு கடைசி ஒன்றும் செய்யலாமே இருக்காதீங்கோண்டு நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் இங்கே வளர்றாலும் நான் என் பிறந்த நாடு, எனக்கு சாப்பாடு தந்த நாடு, எனக்கு வாழ்க்கை தந்த நாடு, என் சொந்த நாடு, என் தாய் நாடு தான் இலங்கை. இலங்கையில் இப்படி ஒன்று நடக்குதுன்றதை கேட்க என்னால் ஜீரணிக்க கூட முடியலை. எல்லாரும் ஸ்ட்ராங்காக இருங்கோ. எனக்கு தெரியும் எங்கட நாட்டாக்கள் சரியான ஸ்ட்ராங்கானவங்கண்டு. இதில் இருந்து கண்டிப்பாக மீண்டு வரலாம். என்ற வேர்ட்ஸை நம்புங்கோ. இன்னும் கப்புள் ஆஃப் டேஸில் எல்லாமே ஓகே ஆயிரும். 2-3 நாளில் எல்லாமே ஓகே ஆயிரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாகவும் தைரியமாகவும் இருந்து இந்த வெள்ளப்பெருக்கு பிரச்சனையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று நான் என் கடவுளை மன்றாடுறேன். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்புங்கோ. அதே மாதிரி நம்பிக்கை இல்லாதவங்க நம்பிக்கையை வர வச்சு கடவுளை தேடுங்கோ. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். ஒன்று ஆரம்பம் என்றால் அதுக்கு முடிவும் இருக்கும். அதே மாதிரி இந்த வெள்ளப்பெருக்கு இதோட இருந்து போகிறதில்ல, கண்டிப்பாக இது முடியும். அது மட்டும் தைரியமாக இருந்து எல்லாமே நல்லபடியாக நடக்க வேணும் என்று நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். Thank you. எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். உங்களுக்கே தெரிந்திருக்கும் இப்போது இலங்கையில் என்ன நிலவரம் என்று. மனசு தாங்க முடியலை, அதனால என் மனசில் இருக்கிறத சொல்லணுமென்றக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இலங்கையில் இப்போ மழை, வெள்ளம், காற்று காரணமாக எத்தனையோ இழப்புகள், இடம்பெயர்ப்புகள் நடந்து கொண்டிருக்குது. நேச்சர்ன்றது வந்து பார்க்குறோக்கு மட்டும், ரசிக்கிறோக்கு மட்டும் இல்லை. நேச்சரை பார்த்தா அழகாக இருக்கும், ஆனால் அது பயங்கரமான ஒரு ஆபத்தானதும் கூட. மோஸ்ட்லி ஒவ்வொரு end of year, like November டிசம்பரில் இது நடக்கிறது. இலங்கை இல்லாட்டிக்கு வேறு ஒரு நாடு, அப்படி எத்தனையோ நாடுகளில் ஒரே மழையால் வெள்ளப்பெருக்கு வந்து இடங்கள் அழிஞ்சு போய் ஒரு உயிர்கள் சேதம் அடைஞ்சிருக்குது. இலங்கையில் இது முதல் தரம் இல்லை, அதே போல் இது கடைசி தரம் இருக்க போகிறதில்ல. இடங்கள் பெயர்ந்து ஆலயங்கள்லையும் அங்கே இருப்பதுன்னு தெரியாமல் எத்தனையோ இழப்புகள். ஸ்பெஷலி எங்களோட ஊரில் கோழிகளை கூட மழை வந்து கோழிகளை கொண்டு போயிட்டு, இப்போ கோழி, ஆடு, மாடு வளர்க்குறது எங்களோட ஆட்களுக்கு பிடிச்ச ஒரு இது. இப்போ நம்ம ஒரு நாய்க்குட்டியை வெளிநாட்டில் வளர்த்தா இதுக்கு ஏதாவது நடக்கும்போது மருந்து தெளிக்கிற மாதிரி தான் கோழியை வெள்ளம் கொண்டு போய்க்கோ, நாயை கொண்டு போய்க்கோ, அதில் உங்களோட சொத்து சரியா? அதனால தான் நான் ஒரு கடிக்கும் போது சொன்னவங்க கோழியெல்லாம் வெள்ளம் கொண்டு போயிட்டு அதே மாதிரி இருக்கிற இடம் இல்லாமல் கோயில்களில் போய் தங்குறாங்கன்ட்டு. நாங்கள் இங்கே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியல, ஆறுதல் சொல்கிறத தவிர, ப்ரே பண்ணுறதை தவிர. அதனால உங்களை எல்லாரையும் என்னுடைய ப்ரேயர்ஸை நான் கண்டிப்பாக வச்சிருக்கேன். அதே மாதிரி எத்தனை இழப்புகள் நடந்து கொண்டு இருக்குது, சரியான இழப்புகள் நடக்குது, உயிரிழப்பு நடக்குது, உயிர் சேதம் நடக்குது. இப்போ இதை மீட்டு வர்றதுக்கு எவ்வளவு எவ்வளவு வேலை செய்ய வேண்டியிருக்கு. ஒரு வருஷத்துல ஒரு இழப்புலேருந்து மீண்டு வந்தால் திருப்பி அதே மாதிரி அடுத்த வருஷத்துல அதே மாதிரி நடக்குது, திருப்பியும் இதான் எங்களோட வாழ்க்கையா இருக்கு. என் அனுதாபமான ஆழ்ந்த அனுதாபங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடல் பக்கத்தில் தண்ணி இருக்கிற பக்கங்கள் இருக்கிறவங்க எல்லாம் தயவு செய்து எவ்வளோ சீக்கிரமாக இடம் பெயர முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக இடம் பெயருங்கோ. மண் சரிவான இருக்கிற இடங்கள்ல இருக்காதீங்கோ. தயவு செய்து இடம் ஏர்லியாக பெயருங்கோ. கடைசி மட்டும் வெயிட் பண்ணி போட்டு கடைசி ஒன்றும் செய்ய இல்லாமல் இருக்காதீங்கோன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் இங்கே வளர்றேன்டாலும் நான் என் பிறந்த நாடு, எனக்கு சாப்பாடு தந்த நாடு, எனக்கு வாழ்க்கை தந்த நாடு, என் சொந்த நாடு, என் தாய் நாடு தான் இலங்கை. இலங்கையில் இப்படி ஒன்று நடக்குதுன்றதை கேட்க என்னால் ஜீரணிக்க கூட முடியலை. எல்லாரும் ஸ்ட்ராங்காக இருங்கோ. எனக்கு தெரியும் எங்கட நாட்டாக்கள் சரியான ஸ்ட்ராங்கானவங்கண்டு. இதில் இருந்து கண்டிப்பாக மீண்டு வரலாம். என்ற வேர்ட்ஸை நம்புங்கோ. இன்னும் கப்புள் ஆஃப் டேஸில் எல்லாமே ஓகே ஆயிரும். 2-3 நாளில் எல்லாமே ஓகே ஆயிரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாகவும் தைரியமாகவும் இருந்து இந்த வெள்ளப்பெருக்கு பிரச்சனையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று நான் என் கடவுளை மன்றாடுறேன். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்புங்கோ. அதே மாதிரி நம்பிக்கை இல்லாதவங்க நம்பிக்கையை வர வச்சு கடவுளை தேடுங்கோ. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். ஒன்று ஆரம்பம் என்றால் அதுக்கு முடிவும் இருக்கும். அதே மாதிரி இந்த வெள்ளப்பெருக்கு இதோட இருந்து போகிறதில்ல, கண்டிப்பாக இது முடியும். அது மட்டும் தைரியமாக இருந்து எல்லாமே நல்லபடியாக நடக்க வேணும் என்று நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். Thank you.